அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 58. இதில் பொதுத்தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, நாடக உலகின் இமயமலை என அழைக்கப்படுபவர் யார்? நாடக உலகின் இமயமலை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, சங்கரதாஸ் சுவாமிகள். இவங்க தான் நாடக உலகின் இமயமலை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. தன்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? தன்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் வெம்மை. பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று என்பது யாருடைய கூற்று? பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று என்பது யாருடைய கூற்று அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடைய கூற்று. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஸோ பாண்டியர்களுக்கு கொற்கை அவர்களுடைய துறைமுகமாக வச்சுருந்தாங்க. சோழர்கள் காவிரி பூம்பட்டினத்தை வச்சுருந்தாங்க. பல்லவர்கள் விசாகப்பட்டினத்தை, சேரர்கள் முசிறியை வச்சுருந்தாங்க. அப்போ இதில் தவறானது பொருந்தாதது அப்படின்னா பல்லவர்களுடையது. ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லாம் சரிதான். இவங்கெல்லாம் ஒரு ஒரு காலத்துலேயாவது இது துறைமுகமாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது, கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யார்? கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, செயங்கொண்டார். ஆறாவது வினா, இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது? இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா ஆலந்தூர் மோகனரங்கன். ஆலந்தூர் மோகனரங்கனால். நாமம் என்பதன் பொருள் என்ன? நாமம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பெயர். நாமம் அப்படின்னா பெயர். தங்களுடைய நாமம் என்னவோ அப்படின்னு கேட்பாங்கல்ல, ஸோ சமஸ்கிருத பேர். தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல் எது? தமிழகத்தில் கழுமலம் அப்படிங்கிற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறுற ஒரு நூல் என்ன? ஆன்சர் களவழி 40. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஸோ கீழோர் ஆயினும் தாழ உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழோராயினும் தாழ உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வினாவை தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா கீழோரிடம் எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறது அதற்குண்டான வினா.
கீழ்கண்டவற்றுள் செய்யப்பாட்டு வினை சொற்றொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க, குயில் பாட்டு பாரதியாரால். ஆள் அப்படின்னாலே உங்களுக்கு செய்யப்பாட்டு வினையில் வந்துடும். ஸோ பாரதியாரால் பாடப்பட்டது அப்படிங்கிறது தான். விட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் என்ன? ஸோ இதை வந்து ஒயிட் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒயிட் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிகச்சிறிய அளவு அப்படிங்கிறத குறிக்கும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் குற்றியலுகரம் பயின்று வரும் சொல் என்ன? கீழ்கண்டவற்றுள் குற்றியலுகரம் பயின்று வரும் சொல் என்ன? ஆன்சர் பாருங்க, கயிறு. தை திங்கள் என்பது டேஷ் பெயரை குறிக்கும். தை திங்கள் என்பது எந்த பெயரை குறிக்கும்னா கால பெயரை குறிக்குது. கால பெயரை குறிக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எத்தனை? புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் பாருங்க, 11. கீழ்கண்டவற்றுள் மணிமேகலை தோழி யார்? கீழ்கண்டவற்றுள் மணிமேகலையின் தோழி யார்? ஆன்சர் சுதமதி. சுதமதி அவர்கள்தான். ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்? ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்னா பரிதிமாற் கலைஞர். நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? ஆன்சர் தந்த சிற்பக்கலை. தந்த சிற்பக்கலை. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது என்ன? ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது என்ன? ஆன்சர் பாருங்க, இரட்டுற மொழிதலணி. இரட்டுற மொழிதலணி. சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? சுந்தரர் எந்த அரசரால மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? ஆன்சர் பாருங்க, நரசிங்க முனையரையரார். முனையரையர். ஓகேங்களா? நரசிங்க முனையரையர். பசிக்கயிறு இலக்கண குறிப்பு தருக. பசிக்கயிறு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஆன்சர் உருவகம். நன்னூல் எவ்வகை நூல்? நன்னூல் அப்படிங்கிறது எவ்வகை நூல்? இது வந்து எந்த வாக்கியத்தில் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா வாக்கியம். நன்னூல் அப்படிங்கிறது என்ன நூல் அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் பாருங்க, தொடர் வாக்கியம். யார் யார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? யார் யார் என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். அடுக்கு தொடர். பொழிமழை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பொழிமழை என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. ஐஸ்கிரீம் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஐஸ்கிரீம் என்பதன் தமிழ்ச்சொல் பனிக்கூழ். பனிக்கூழ். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.